ஐயோ, நான் சிகரெட் பிடிக்கிறத மது பார்த்துட்டாலே என்ன என்ன நினப்பா? என்னையெல்லாம் அவள் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். கெட்ட பழக்கத்தை விடுறேன்னு சொல்லிட்டு இப்போ அவன் முன்னாடி இப்படி பண்ணா அவன் மனசு இவ்வளோ வேதனைப்படும். சாரி மது, என்ன மன்னிச்சிரு. உன்னை வெறுப்பேத்துறதுக்கு தான் அப்படி பண்ணேன். பேசாட்டிக்கு மதுட்ட போய் மன்னிப்பு கேட்டு கூட்டு வந்துருவோமா? அவ இல்லாம ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா இந்த அம்மா மூதேவி அதுக்கு ஒத்துக்காது. ஏதாட்டும் பிளான் பண்ணணும். Alexa, light off. மது, என்ன மன்னிச்சிருமா.
தினமும் பூசணிக்காவை வாங்கிட்டு வாங்கிட்டு வாரேன். இந்த ஆளு மண்டையில உடைக்க முடியல. உடைச்சாலும் பழையபடி மெண்டல் ஆக மாட்டேக்கானே, என்ன செய்ய? மெண்டலா இருக்கும்போது ராசாத்தி ராசாத்தின்னு என் பின்னாடியே திரிஞ்சவன் இப்போ விரைச்சிக்கிட்டு நிற்கான். என்ன செய்யனே தெரியல. சொத்து சொத்துக்கு ஆசைப்பட்டு நிம்மதியே இழந்ததுதான் மிச்சம். சாக்கடையோரம் படுத்து கவிதை எழுதும்போது கூட சந்தோஷமா இருந்தேன்.
நாத்தனாரே, என்ன கையில பூசணிக்காவாமா? இன்னைக்கு நல்ல ஒரு கூட்டு வச்சிடலாம் போலயே.
வந்துட்டு குடுமி சனியே, எந்த நேரமும் நாத்தனாரு நாத்தனாரு, அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சாவடிக்கா. முதல்ல இவ மண்டையில உடைச்சு பாப்போமா மெண்டல் ஆவறாளான்னு. மைனி, இது கூட்டுக்கு கிடையாது, இது ஒரு ராசியான பூசணிக்காய். இதை வச்சுக்கிட்டே இருந்தா நமக்கு நல்லது நடக்கும்னு வச்சிருக்கேன்.
எவ்வளவு நாளைக்கு வைக்க முடியும்? ஒரு நாள் கெட்டு போயிருமே.
கெட்டு போறத வரைக்கும் வைக்கணும். அப்புறம் தெருவுல கொண்டு வீட்டை பூரா வச்சு சுத்தி உடைச்சிடணும்.
ஏதாவது பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்காத. கூட்டு வைக்க கூடு. நல்ல 4 கிலோ தேரும் போலயே. பாதியை கூட்டு வச்சுட்டு மிச்ச பாதியை 2 நாள் கழிச்சு வைப்போம்.
வாசியில என்ன கிடைக்கணும் நாக்கு தொங்க போட்டு அலைவா. துட்டு கொடுத்து காய் வாங்கி திங்க மாட்டா. போறத வழியில ரோட்டோரம் இருக்கிற காயை பறிச்சுட்டு கொண்டு வந்துல குழம்பு வச்சுட்டு கிடக்கா தினமும். சை, அன்னைக்கு என்னடானா அங்க ஒரு வீட்டுக்கிட்ட 4 கத்திரிக்காய் தொங்கிட்டு இருந்தது, அதை போய் புடுங்கிட்டா. அப்புறம் முந்தா நேத்து பனிமலர் பாட்டி விட்டு முருங்கை மரத்துல எல்லாம் ஒடிச்சிட்டு வந்தா முருங்கைக்கீரையும் முருங்கைக்காயும். கேட்டா பணக்காரியா, பிச்சைக்காரி பிச்சைக்காரி, 10 ஊர் பிச்சைக்காரி இவ.
என்ன நாத்தனாரே குனிஞ்சு குனிஞ்சு பேசிட்டு கிடக்க?
மைனியோ ஒண்ணு இல்லைன்னா சும்மா இதாட்டு மைண்ட் வாய்ஸ்ல பேசுவேன்.
சரி வா, கிச்சன்ல போய் கூட்டு வைப்போம். ஓடியா ஓடியா.
இவ மண்டையில எரிஞ்சு பாப்போமா, பின் மண்டையில ஒரே அடி. இவ தீனைய பத்தி ராசதி ராசதின்னு கூப்பிட்டாலும் கூட சந்தோஷமா தான் இருக்கும். செஞ்சு பாப்போம்.
முட்டாள் முட்டாள், பூசணிக்காய் ஊத்திக்க இருக்கேன் மேல அடிச்ச.
எம்மா, இவ சரியான ஸ்ட்ராங்கான பாடி போலயே. மண்டைக்கு ஒண்ணும் அவளையே ஏசதால என்ன செய்ய? மைனியோ, கேட்ச் போட்டவங்களுக்கு பிடிக்க முடியலையா?
மண்டையில தான் கேட்ச் போடுவியோ?
நீங்க பாத்தீங்கன்னு நினைச்சேன்.
எனக்கு என்ன மண்டையிலேயே கண்ணு இருக்கு?
அது சவுண்ட் கேட்கும்ல அது டொயிங்கன்னு வரும்போது அப்படின்னு நினைச்சேன். சரி வாங்க, நம்ம கிச்சன்ல போய் காய் நறுக்குவோம்.
காயை தூக்கிட்டு வா.
எம்மா எப்படியோ சமாளிச்சிட்டோம். இல்லைன்னா பேயாட்டம் ஆடி இன்னைக்கு ஒரு சம்பிரதாயம் கிம்பிரதாயம் நம்மளே ஓட விட்டுருப்பா.
நாத்தனார், இன்னைக்கு ஒரு சம்பிரதாயம் இருக்கு.
வியாதி எடுப்பா ஆரம்பிச்சுட்டாரு இன்னைக்கு சம்பிரதாயம் கிம்பிரதாயம்னு. இன்னைக்கு எங்க தலையில கட்டினு தொங்க விட போறாளோ தெரியலையே கடவுளே. எனக்கு ஏதாட்டும் ஒண்ணு ஆனா என் சாவுக்கு இவ தான் காரணம்.
என் இனிய பொன்னு நிலாவே, உன் கனவினில் கனாவே, நினைவுகள் வருதுதே தகிர்த தாத்தோம்.
எம்மா, என் புருஷனுக்கு என்னாச்சு? மெண்டல் பிடிச்சிட்டா? ஏங்க ஏங்க.
சனியன்தான் வருகுதே தகிர்த தாத்தோம்.
ஏங்க, என்னதுங்க என்னது? வீணை வச்சு படிச்சிட்டு இருக்காரு.
ஏட்டி, இது பேரு வீணை கிடையாது, கிட்டாரு.
அவர் யாரு?
இதுல இருந்து மியூசிக் வருமிட்டி. நான்லாம் அந்த காலத்தில் காலேஜ் படிக்கும்போது இதை எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்று பாடிட்டு கிடப்பேன்.
நீங்க எங்க காலேஜ் படிச்சீங்க? 12 வரை தானே படிச்சியோ?
ஆமாட்டி, 12 வரை படிச்சுட்டு அதுக்கு அடுத்த வருஷம் காலேஜ் போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போக முடியல. அதனால காலேஜ் போகிறதா நினச்சிட்டு இந்த கிட்டாரை வாங்கிட்டு ரோட்டில் உட்காந்து படிச்சுட்டு கிடப்பேன்.
ஓ அப்படியா? அப்ப இது படிச்சு படிச்சு இந்த கரிச்சிப்பு விரிச்சு வச்சு காசு வாங்குவீரோ?
மெண்டல் மெண்டல் புத்திய பாரு, பிச்சை எடுக்கிறத பற்றி சொல்லுதா. நான் என்னது இப்போ படித்து பிச்சையாட்டி எடுத்துட்டு இருந்தேன்?
வேற எதுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல போய் உட்காந்து இது பண்ணணும்?
ஏட்டி, எங்கள் காலத்துலலாம் பஸ் ஸ்டாண்டு, ரோடு இந்த மாதிரி இடங்கள்ல உட்காந்து வாசிச்சாதான் அது ஒரு கெத்தாக இருக்கும், பிள்ளைகளெல்லாம் பார்க்கும்.
எம்மா, இவர் முறைய பார்த்துட்டாலும்.
நானும் எப்படி இருப்பேன் தெரியுமா? இப்போவே பின்னாடிலாம் நல்ல பங்கு வச்சு முடி வச்சுருக்கேன். அப்போம்னா சூப்பர் ஸ்டைலாக குடிமிலாம் வச்சு ஜீன்ஸ் எல்லாம் போட்டு ஜம்முன்னு இருப்பேன். கழுதிக்கு தெரியுமா?
நானும் தான் பாவடச்சிட்ட தவணை போட்டு ஜம்முன்னு இருப்பேன், ஜம்முன்னு.
ஆமாம் காமாட்சி ஓய், எல்லாம் வயசாகி போச்சு பத்தியா? சரி, என்ன செய்ய?
அதெல்லாம் இருக்கட்டும். இந்த நீர் அன்னைக்கு பக்ரீத் அன்னைக்கு இந்த பிரியாணி ஒரு குட்டை ஒரு ஆளை கூட்டு வந்துடலாம். அவர் உண்மையிலே இந்த இது ஒரு நாட்டில் உள்ள மன்னர் நீர் உண்மையேவா? அது எப்படி நம்மளை தேடி வருவாரு? உங்களுக்கு எப்படி மன்னர் கூட எல்லாம் பெண்டா நீரு?
நான் சும்மா கதை அளந்து விட்டேன் டி. துபாய் நாட்டு மன்னர் எனக்கு ஃப்ரெண்டாக இருக்க முடியுமாட்டி? அதை நம்புறதுக்கு நீ முட்டாளா? சும்மா அடிச்சு விட்டேன். அது நம்ம பக்கத்து ஊர் அலாவுதீன் அண்ணன்.
அதான் பார்த்தேன், எனக்கு ஒரே சந்தேகமா இருந்தது.
அவளுக்கு கூட்டத்தில் அப்படி எதுவும் பேசினாலுவளோ தலைவர் போய் சொல்லுதாருன்னு.
ஏன் முன்னாடி ஒருத்தி பேச மாட்டா, பின்னாடி பேசியிருப்பாளோ அதான் கேட்டேன்.
யாரா இருந்த என்ன, அவளுக்கு பிரியாணி போட்டாச்சுல, அப்புறம் என்ன?
அப்படிலாம் செய்யணுமா? அவ்வளோ பிரியாணிக்கு எம்பிட்டு செலவாயிருக்கும். தேவையில்லாத வேலையை பக்கிரு.
ஊர் மக்கள் மனசை சந்தோஷமா வைக்கணும். அப்பப்போ பண்டிகைக்கு இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கிங்கி கொடுத்து வச்சாதானே சந்தோஷமா இருப்பாவோ. அப்புறம் எலெக்ஷன்லேயும் நம்மளே தலைவராக நிற்க முடியும். பா, உனக்கு என்ன தெரியும்?
ஆமா, எதையாவது சொல்லி என் வாயை அடைச்சிருங்க. உங்களை ஒருத்தி மதிக்க மாட்டேக்கா. காமெடி பீஸா தான் வச்சிருக்காளவோ.
காமெடி பீஸானாலும் பரவாயில்ல, இனிங்க யாரும் வில்லுன்னு சொல்லாமல் இருந்தாலே போதும்பா.
எனக்கு தானே வெள்ளி பட்டா வச்சிருக்காளவோ.
அது நீ நடந்துக்கிறத முறையில இருக்கு. போ, காப்பி உண்டா.
ஆ, ஆ.
இந்த குருவி ஒயாம அங்கே பறந்துக்கிட்டு இருக்கு. அந்த குருவிக்கு தண்ணி வை.
ஆ சரி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பேச்சியம்மா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பேச்சியம்மா. அட என்ன இது, கேக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க?
உன் பிறந்த நாளுக்காக தான் நாங்கள் வாங்கி வச்சோம்.
என்னது கேக்ல கம்ப்யூட்டரு, பென்னு, கால்குலேட்டர்லாம் இருக்கு? அது ஒன்றும் இல்லைம்மா, கேக்காரன் கேட்டா உங்க தங்கச்சி என்ன வேலை பார்க்கணும், பேங்க்ல வேலை பார்க்கணும், இந்த மாதிரி எல்லாம் படம் போட்டு கேக்கே வந்துருமாமே. பேங்க்காரங்களுக்கு கேக்கா, பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு கேக்கு, அப்புறம் ஒவ்வொரு லாயருக்கு ஒரு கேக்கா. இதுக்கு பேர் ஏதோ தாமு தூமி ஏதோ சொன்னான். அது பேர் தீம்கா, அதுதான் சொன்னான். நல்லா இருக்கா? சூப்பரா இருக்குக்கா, அப்டேட்டடா இருக்கியே. அக்கானா சும்மாவா?
பேச்சம்மா கேக்க வெட்டிரும் டி.
ஆ சரி மாமா. எங்க அந்த பிறந்த நாள் பாட்டு பாடுவோமா?
ஆ சரி.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Pechamma, happy birthday to you. எங்க பாட சொன்னோம்ல?
ஆ நீ சூப்பரா பாடுதிய.
கேக்க வெட்டுட்டி.
எம்மா கத்தி எதுக்கு எடுத்து சுத்திட்டு இருக்க?
பேச்சம்மா வயசு கேட்டாம்டி அவன் எத்தனை வயசுன்னு. நான் போட விடல, ஏதாட்டு நினப்பாம்ல. உனக்கு இப்போ 56 பிறக்கு. ஆமாக்கா, இந்தாக்கா ஆ காட்டு. ஆ மாமா ஆ காட்டுங்க.
ஆ
நீங்க கேக் வாங்கி வைப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க மறந்துருப்பீங்கன்னு தானே நினைச்சேன். பேச்சம்மா, நீ எங்களுக்கு பிள்ளை மாதிரி இல்லாட்டி நம்ம 3 பேரும் தானே இருக்கோம். நம்மளோட குடும்பம் ரொம்ப அழகான ஒரு சின்ன குருவி கூண்டு போலது. நம்ம 3 பேரும் சந்தோஷமா இருக்கணும். ஆமாக்கா, உனக்கு வயசாயிட்டு மறந்துருக்கும்னு நினைச்சேன். உனக்கும் எனக்கும் 2 வயசு தாண்டி வித்தியாசம்.
இந்த வருஷமாவது பேச்சம்மாவுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கான்னு பார்க்கணும்.
மாமா போதும், மாப்பிள்ளை தேடினது போதும். இனிமே நான் உங்க கூட தான் இருக்க போறேன். எனக்கு மாப்பிள்ளையும் வேண்டாம், கல்யாணமும் வேண்டாம். நம்ம 3 பேருமே சந்தோஷமா இருந்துட்டு போவோம். அப்படி முடியாதும்மா, எங்க காலத்துக்கு அப்புறம் உன்னை பாத்துக்கிறதுக்கு யாராட்டும் வேணும். கண்டிப்பா உனக்கு நல்ல மாப்பிள்ளை நாங்க தேடுவோம். போக்கா இதையே சொல்லிட்டுரு. சரிம்மா, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு வா. கேசரி கிண்டி வச்சிருக்கேன். ஒரே அன்னைக்கு அசத்துதீங்களே ஆளாளுக்கு.
வா சந்தோஷம் எங்களுக்கு முக்கியம் பேச்சம்மா.
ஆ சரி மாமா.